பக்தி ஒளி நேயர்களுக்கு வணக்கம். இப்ப குலதெய்வ வழிபாடுகள் நம்ம எந்த கிழமை, எந்த டேட்ல, எந்த நேரத்தில் கும்பிடுவது சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ராசிக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே போல் ரிஷப ராசிக்கு குலதெய்வ வழிபாடு எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம தெரியணும். ரிஷபராசி நேயர்களுக்கு குலதெய்வ வழிபாடு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான நாளான புதன்கிழமை வழிபடுவது சிறப்பாக இருக்கும். இவங்க என்னன்னா, இவங்களுடைய பிரச்சனை என்னன்னா எல்லா பந்தபாஸ்தோட பின்னி படைதல் இவங்களுக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதனால இவங்க புதன்கிழமை, அதாவது புதன்கிழமை பெருமாளும் பிள்ளையாருக்குள்ள நாளாக எடுத்திருப்போம். அந்த கிழமையில் நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது உங்களுடைய அந்த பின்னி படைப்பான பின்னி பணைந்து ஒரு குடும்பம் அப்படிங்கிற ஒரு அரவணைப்பில் இருப்பதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடியது இந்த குலதெய்வ வழிபாடு. இந்த குலதெய்வ வழிபாடில் நீங்க எவ்வளவுக்குள்ள அந்த புதன்கிழமை வச்சு பண்ணும்போது உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே சமயம் குழந்தைகள் நல்ல அறிவாளி குழந்தைகளாகவும் உங்க சொல் பேச்சு கேட்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க அப்படிங்கறத எடுத்துக்கலாம். ஆனா ரிஷபராசிக்காரர்கள் எப்பவுமே குலதெய்வத்தை புதன்கிழமை வழிபாடாக எடுத்துக்கோங்க. இது வீட்டுல வச்சு வழிபாடும் பண்ணலாம், கோயில வச்சு வழிபாடு பண்ணலாம். வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணும் போதும் புதன்கிழமை தான், கோயில் வச்சு வழிபாடு பண்ணும்போது புதன்கிழமை தான். இந்த புதன்கிழமையில் வழிபாடு பண்ணுவது உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பிடித்தனம் இல்லாத குடும்ப ஒற்றுமைக்காக ஒரு பிடித்தனம் இல்லாத தன்மை இருக்கும்போது இந்த வழிபாடு உங்களுக்கு சிறந்த மாற்றத்தையும் வெற்றியையும் கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, கிழமையில் புதன்கிழமை நீங்க எடுத்திருக்கீங்க. அப்ப உங்களுக்கு புதன்கிழமை நம்ம எடுத்திருக்கோம். அப்ப டேட்டுங்கிறத விட மாதம், எந்த மாதம் எனக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னீங்கன்னா குலதெய்வத்துக்கு உங்களுக்கு புரட்டாசி மாதம் சிறந்த மாதமாக இருக்கும். இந்த புரட்டாசி மாதத்தை நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய வெற்றிகள், மாற்றங்கள் எல்லாமே வரும். என்னென்ன காரியம் செய்யணும் அப்படிங்கிறது, அப்புறம் ஒரு விஷயத்துக்கு கடனாக நிற்கும் போது, அப்புறம் குழந்தைகளுக்கு ஏதாச்சும் கடமைகள் செய்வதற்கு பாக்கி இருக்கும் போது அந்த குலதெய்வ வழிபாடு பண்ணும் போது அது உங்களுக்கு சிறந்த மாற்றமாகவும் வெற்றியாகவும் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆனா குலதெய்வ வழிபாட்டில் உங்களுக்கு புதன்கிழமை எடுத்துக்கோங்க. புதன்கிழமை ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறந்த மாதமாக இருக்கும். நான் வழிபடுற முறைகளில் எப்ப காலையில எத்தனை மணிக்கு வழிபடலாம் அப்படின்னா, பொதுவாக குலதெய்வ வழிபாட்டில் காலை அதிகாலையில் பாத்தீங்கன்னா சூரியன் உதயமாக அந்த ஸ்பாட்ல நீங்க குலதெய்வ வழிபாடு எடுப்பது மிக சிறப்பாக இருக்கும். அதாவது குலதெய்வ கோயிலுக்கு போய் நான் பொங்க வச்சு எது பண்ணணும், சூரிய உதயமான பிறகுதான் பொங்கலே வைக்க முடியும். அப்ப நீங்க அதிகாலையிலேயே என்ன பொங்க வைக்க சொல்றீங்களா அப்படின்னு கேக்குறீங்கன்னா, நீங்க அதிகாலையில் குலதெய்வ கோயில போய் அந்த மண்ணை தொட்டுட்டாலே போதும், அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த மண்ணை தொட்டுட்டு அங்க போய் உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டு அப்புறமா நீங்க பொங்கல் வைக்கிறது என்ன பண்ணாலும் ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதனால நீங்க காலையில் அதிகாலையில சூரியன் உதயம் அந்த நேரத்தில் நீங்க பயன்படுத்தி கொண்டு அந்த நேரத்துல போய் குலதெய்வ வழிபாடு எடுத்துட்டு வந்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு உருவாகும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த குலதெய்வ வழிபாட்டில் நான் என்ன எடுத்துட்டு போலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டீங்கன்னா, மறிக்குழந்து எடுக்கலாம், மரு அப்படிங்கிற மருங்கிற பூ இது செடி எடுத்துட்டு போகலாம். இதெல்லாம் எடுத்துட்டு போய் குலதெய்வத்துக்கு ஒரு கொஞ்சம் ஒரு இனுக்காச்சும் கொண்டு போய் வச்சிருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க ஆட்டோமேட்டிக்கா மற்ற வழிபாடுகளை பண்ணலாம். இது வந்து எடுத்துட்டு போறது. டேட், நான் என்ன தேதியில் குலதெய்வ வழிபாடுகளை பயன்படுத்தலாம் அப்படின்னா 5ஆம் தேதி எடுத்துக்கலாம், 14ஆம் தேதி எடுத்துக்கலாம், 23ஆம் தேதி எடுத்துக்கலாம். இந்த தேதிகளில் உங்க குலதெய்வ வழிபாடுகளை நீங்க எடுத்துக்கலாம். சரி, இந்த தேதியில நம்ம எடுத்துக்கிட்டோம். அப்ப எந்த தேதியில் நான் வந்து குலதெய்வத்துக்கு இது பண்ண, அதாவது இந்த குலதெய்வத்துக்கு வந்து பூக்களால் அலங்காரத்தை விட பச்சை நிறத்தில் உள்ள உணவு வகைகள், பச்சை நிறத்தில் உள்ள செடிகள், பூக்கள், இந்த மாதிரி பூக்களை நீங்க பயன்படுத்தி வந்தீங்கன்னா விசேஷமான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால பச்சை நிற பூக்களாக எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது. வீட்டில் வைத்து வழிபாடு பண்ணும்போது நீங்க வந்து ஒரு பெருமாள் போட்டோ எடுத்துக்கோங்க. அந்த பெருமாள் போட்டோவுக்கு முதல்ல துளசி இலையை வைத்து கும்பிட்டுட்டு அப்புறம் பெருமாள் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது ரொம்ப விசேஷமான இதாக இருக்கும். இல்ல துளசி மாடத்துக்கு ஒரு விளக்கு ஏத்தி ஒரு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் குலதெய்வ வழிபாடு பண்ணீங்கன்னா அதுவும் விசேஷமாக இருக்கும். அதனால வீட்டுலன்னா துளசி மாடத்துக்கோ இல்லாட்டா பெருமாள் போட்டோக்கோ வழிபாடு பண்ணிட்டு அப்புறமா நம்ம குலதெய்வ வழிபாடுகளை ஏற்படுத்தும் போது ரொம்ப மாற்றங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எப்பவுமே குலதெய்வத்தை வீட்டுக்குள் வைத்து வழிபாடு பண்ணுவதை விட நிலவாசலுக்கு வெளியில சூரிய ஒளி படுற மாதிரி இருக்கிற இடத்துல குலதெய்வ வழிபாடுகள் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டான தெய்வ வழிபாடுக்கு உகந்ததாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு வந்து எப்பவுமே பிரபஞ்ச தொடர்புடைய வழிபாடாக இருப்பது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால நம்ம வந்து என்ன செய்யலாம்னா, நம்மளுக்கு வந்து சூரிய ஒளி படுற இடத்தில் வச்சு நம்ம குலதெய்வ வழிபாடுகளை பண்ணிட்டு அப்புறம் அந்த குலதெய்வ பொருட்கள் எல்லாத்தையுமே அப்புறம் வீட்டுக்குள்ள எடுத்துக்கலாம். ஆனா சூரிய ஒளி படுற இடமாக பார்த்து அதுல விளக்கேற்றி சாமி கும்பிடுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த குலதெய்வ வழிபாட்டில் நம்ம கொண்டு வேண்டிய போக வேண்டிய பூக்கள் நான் சொல்லிட்டேன். அதே போல் பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஒரு கடன் அப்படிங்கிற மாதிரி நீங்க இந்த குலதெய்வத்தை கும்பிடும் போது உங்களுக்கு ஒரு காணிக்கை வந்து எப்பவுமே முடிச்சு வச்சுக்கோங்க. குலதெய்வ அம்சமாக உங்க பூஜை ரூம்ல ஒரு காணிக்கை முடிச்சு வச்சுக்கோங்க. அது குலதெய்வ அம்சமாக எடுத்துக்கோங்க. அதை வைத்து பூஜைகள் புனஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது அந்த முடிச்சுல உள்ள காணிக்கையை எடுத்துட்டு போய் குலதெய்வத்துக்கு போட்டீங்கன்னா இன்னுமே குலதெய்வருடைய அருள் ரொம்ப முழுமையாக கிடைக்கும். அதனால குலதெய்வத்துடைய வழிபாட்டில் நம்மளுக்கு வந்து கடன் தீர்க்கக்கூடிய இடமாக ரிஷபராசி இருக்கிறது. அதான் அந்த கடனை தீர்க்க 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 உங்களுக்கு ரொம்ப மாற்றம் கிடைக்கும். அதனால நீங்க குலதெய்வத்துக்கு எந்த வேண்டுதல் வச்சாலும் அது உடனே தீர்த்துருங்க. தீர்த்துக்கிட்டீங்கனாலே உங்க வாழ்க்கையில நிறைய முன்னேற்றம் கிடைக்கும். அதுமாதிரி இந்த குலதெய்வ வழிபாட்டில் புதன்கிழமை எடுத்து பண்ணும்போது ரொம்ப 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 நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். வேலை இல்லாத உங்க குழந்தைங்களுக்கு, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு உள்ள குழந்தைங்களுக்கு ஈஸியா வேலை கிடைக்கக்கூடிய சான்சஸ் நிறைய கிடைக்கும். அதனால இந்த ரிஷபராசிக்காரர்கள் வந்து குலதெய்வ வழிபாட்டில் நான் சொல்ற முறையை பின்பற்றி வந்தீங்கனாலே ஒரு மாற்றம் வித்தியாசத்துடன் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையை நோக்கி நகர்ந்துகிட்டே இருப்பீங்க. அதே சமயம் வந்து உங்க வீட்டுல வந்து வச்சு வழிபாடு பண்ணும்போது எப்பவுமே புரட்டாசி மாதம் வருடத்தில் ஒருத்தர் குலதெய்வ கோயிலுக்கு போகணும். அதே சமயம் உங்க வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணும்போது புதன்கிழமை புதன்கிழமை உங்க வீட்டில் குலதெய்வ வழிபாடாக எடுத்து அந்த நாளை வந்து கும்பிட்டுட்டு வந்தீங்கனாலே குலதெய்வ முழுமையான அருள் கிடைக்கிறப்ப உங்களுக்கு ஒரு தோற்றம் கிடைக்கும். இந்த மாதிரி நாளையும் கிழமை தேதி இதெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வந்து உங்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு செல்வ நிலையும் உறவு நிலை பாலமும் அதிகமாக உருவாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்லும் போது ரொம்ப எளிமையாக தெரியும். அது செயலாற்றும் போது அதனுடைய வெற்றிகள் உங்க கண் கூட பார்ப்பீங்க. அந்த வெற்றிகளை அனைத்தும் இறைவனுடைய சமர்ப்பணமாக அனைவருடைய குலதெய்வத்துடைய அர்ப்பணிப்பாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.